கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 17:3. நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்று காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். அல்லேலூயா. இங்கே இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி தான் செய்திக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன், அதாவது பொருத்தனை பண்ணினேன்னு சொல்கிறார். இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறாரு, வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன்னு சொல்கிறார். ஏன்னா வாயின் வார்த்தைகளால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோன்னு சொல்கிறார். வீணாக பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளை குறித்து நாம் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்கிறோம். அதுதான் சொல்கிறார் சங்கீதக்காரன், வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். தானியேல் ஒரு பொருத்தனை பண்ணுறாரு. அது என்ன பொருத்தனை சொன்னாக்க, ராஜாவின் போஜனத்தினால் நான் தீட்டுப்படுத்த மாட்டேன். ராஜாவினுடைய போஜனம் சாதாரணமாக இருக்காது. கர்த்தருக்கு விரும்பாத மது வகைகள், கர்த்தருக்கு விரும்பாத விக்கிரக ஆராதனையான பொருட்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால்தான் தானியேல் சொல்கிறாரு, ராஜாவின் போஜனத்தினால் என்ன பண்ண மாட்டேன், தீட்டுப்படுத்த மாட்டேன். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய சரீரம் ஆண்டவருடைய ஆலயம். ஒரு நாள் அந்த ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். நீங்களே அந்த ஆலயம், அது பரிசுத்தமாக இருக்குது. ஆகவே அந்த ஆலயத்தை தீட்டுப்படுத்தக்கூடாது, ராஜாவின் போஜனத்தினால் அந்த ஆலயத்தை கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் தீர்மானம் பண்ணுறார். இங்கே எப்படி தாவீது வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினார், அதே போல் தானியேல். யோபு கூட ஒரு இங்கே தீர்மானம் பண்ணுறார். யோபு 31:1 என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கனியின் மேல் நினைப்பாய் இருப்பது எப்படி? ஒரு கண்கள் மீது ஒரு உடன்படிக்கை. ஏன்னா கண்களின் இச்சை ஜீவனத்தின் பெருமை மாம்சத்தின் இச்சையில் விழுந்து போகக்கூடாது சொல்லி எச்சரிக்கப்படுகிறோம். கண்களின் இச்சையினால்தான் ஏவாள் புசிக்கக்கூடாது சொன்ன கனியை பறித்து புசித்ததுனாலே பாவத்துக்கு உட்பட்டாள். கண்களின் இச்சை, ஒரு இச்சையோடு பார்க்கிற விபசாரம் செய்தாயிற்று சொல்றார் பாருங்க. ஆகவே கண்களோடு அவர் உடன்படிக்கை பண்ணுறார். இங்கே சங்கீதக்காரன் வாயோடு உடன்படிக்கை பண்ணுறார். தானியேல் உணவு விஷயத்தில் உடன்படிக்கை பண்ணுறார். ஆகவே நாம் கூட இவர்களைப் போல ஒரு தீர்மானம் எடுக்கணும். நாம் பொருத்தனை பண்ணணும். பொருத்தனை செய்து அந்த பொருத்தனை நாம் நிறைவேற்றுகளாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நாம் சத்தியத்தில் நிலைத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. யோபை போல, சங்கீதக்காரனை போல, தானியேலை போல நாங்கள் நல்ல தீர்மானங்களை எடுத்து அதில் உறுதியாக இருக்க கிருபைச்சு பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.